ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க இன்றைக்கி நம்ம காளான் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். வாங்க. ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பச்சை மிளகா குறுக்க நறுக்கியது ரெண்டு, புதினா, மல்லி, கருவேப்பிலை, பொடுசாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தக்காளி பொடுசாக நறுக்கியது ஒரு மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கரில் வச்சாச்சு. ஏதோ ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. விட்டிங்கன்னா நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் காளானை போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிரேவி பதம் சூப்பராக இருக்குது.
கழுவுவாங்கய்யா, கழுவுறதா?
இப்போ வாங்க காளானை உள்ளே போடுவோம். திரும்பவும் ஒரு ரெண்டு விசில் விட மூடி வச்சுருக்கேன் காளான் போட்டுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்து முடிஞ்சு ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா நல்லா வெந்து கிரேவி மாதிரி இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இறக்குறப்ப ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு காளான் உடையலை நமக்கு நல்லா கிரேவி பதத்துலேயும் இருக்குது. ஸோ இதை ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசை, ஸோ எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு ஆமாம் சொல்லுங்கள். ஸோ நம்ம அடுத்ததில் ரெடி பண்ணுவோம்.